AGRI THAMIZHAN solar சார்பாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தை தம்பம்பட்டி ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற செந்தாரப்பட்டி அப்படின்ற ஒரு ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் வந்து இந்த கஸ்டமருக்காக நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஷெட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் வந்து பயிர் வச்சுருக்காங்க. பக்கத்து நிலத்தில் வந்து தண்ணி எடுக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு சில காரணத்தால் வந்து அங்கேருந்து தண்ணி எடுக்க முடியல அவங்களால. அதனால் வந்து பயிர் வாடுது அப்படின்றதுக்காக உடனே நமக்கு வந்து கால் பண்ணிட்டு இருந்தாங்க, இதை பண்ணி கொடுக்க சொல்லி. அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து சீக்கிரமாகவே எல்லா பொருளும் அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் பண்ணியாச்சு. இங்கே வந்து பாருங்கள், ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு விஷயந்தான். காரணம் என்ன அப்படின்னா சிமெண்ட் ஓடு வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம பேனல் வைக்கணும்னா கொஞ்சம் சவாலான வேலை. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டாக இருந்ததுன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருந்தது வேலை. ஆனால் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலை வந்து பர்ஃபெக்டாக முடிஞ்சிடுச்சு. இந்த கிணறு வந்து நாற்பது வருஷமாக இறைக்காமல் வச்சுருந்தாங்களாம், கூட்டு கிணறுன்றதால. இப்போ வந்து இந்த விவசாயி தான் முயற்சி எடுத்து பண்ணியிருக்காருங்க. இவருக்கு வந்து வெற்றிகரமாக நம்ம பண்ணி கொடுத்தாச்சு. இந்த தண்ணியை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னென்னா இந்த பயிரையும் நம்ம வந்து காப்பாற்றிடலாம், இதை நம்பி இதுக்கு மேலேயும் நம்ம பயிர் வைக்கலாம் அப்படின்றதுக்காக. இது போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் வந்து உங்களோட விவசாய நிலத்தில் கரண்ட்டு வசதி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு மோட்டர் இறைக்கணும் அப்படின்னா இந்த சோலார் வசதி பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குறைஞ்ச விலையில் உங்களுக்கு அமைச்சு தரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. இங்கே பாருங்கள், வாய்க்கால் நிறைய வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஓடுது பாருங்கள். அந்த விவசாயிக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஏன்னா வந்து மோட்டரில் வர தண்ணி அளவுக்கு இதுலேயும் வருது, எந்த ஒரு மின்சாரமும் இல்லாமல் வெறும் சோலாரில் வந்து வருதுன்னும் போது அவங்க குடும்பமே வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. எவ்வளோ தண்ணி ஊற்றுது பாருங்கள். இந்த சோளக்காட்டுக்காக தான் வந்து இவங்க வந்து இவ்வளோ வேகமாக வந்து இதை அரேஞ்ச் பண்ணாங்க. நம்மளும் வந்து பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தாச்சு. விவசாயியுமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதுவும் இல்லாமல் அவரே வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு வந்து ரெஃபரும் பண்ணியிருக்காருங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றுது பாருங்கள். ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் வந்து பிஎல்டிசி மோட்ரு. உங்களுக்கும் தேவைன்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.